இது வந்து பார்த்தீங்கன்னா வால் ஹேங்கருங்க. இதில் லைன் இருக்குது, 5 லைன் இருக்குது, 3 லைன் இருக்குது. பார்த்தீங்கன்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் தான். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பைப்பு தான், சீட் மெட்டல் இல்லை, நல்லா ஹெவியான ஐட்டம். 50 கிலோ வரைக்கும் லோடு போடலாம். வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸை நம்ம இப்படி அழகாக எடுத்து விட்டா போதும். இதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சு பைப் வரும். இது ஸ்டாண்டர்டாக 2.5 அடி லென்த் வருங்க, 5 பைப் வருங்க. வேண்டாம்னா அழகாக இப்படி நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம். மூவ் பண்ணி எப்படி வேணாலும் ரொட்டேட் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மாதிரி எடுத்து இந்த மாதிரி லாக் பண்ணிக்கலாம். நமக்கு எந்த லைன் வேணுமோ அந்த மாதிரி எடுத்து லாக் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா பட்டர்ஃப்ளை 2 ஸ்டெப்புங்க. லேயர் வருங்க. இது ஒரு லேயரு, இது ஒரு லேயருங்க, இது ஒரு லேயருங்க, இது ஒரு லேயருங்க. இது நம்ம எப்படி வேணாலும் ரஃப் அண்ட் டஃப்பாக ஹேண்டில் பண்ணிக்கலாம். இது எல்லாமே பிளாஸ்டிக் கிடையாது. இதனோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 8 கிலோக்கு மேலே வரும். நெக்ஸ்ட் டைப்புங்க. இது வந்து MS powder coated. இது வந்து உங்களுக்கு 1500 ருபீஸ் வரும். நல்லா வெயிட் நல்லா கேரி பண்ணிக்கும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக மூவ் பண்ணிக்கலாம். வேண்டாம்னா நம்ம இதை எடுத்து மடக்கி வச்சுக்கலாங்க. பார்த்தீங்கன்னா நம்ம காம்பவுண்ட் வாலில் கூட மாட்டிக்கலாம். இது வந்து வேணுங்கும் போது நான் இந்த மாதிரி எடுத்து இந்த மாதிரி பொசிஷனில் வச்சுட்டு துணி காய வச்சுக்கலாம்.
வணக்கம் மக்களே, welcome back to our channel. So இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம coimbatore தான் இருக்கோம். ஸோ coimbatore எங்கே இருக்கணும்னு நீங்கள் வந்து பேக்ரவுண்ட் பார்த்தாலே வந்து தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ எங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா கிளாசிக் ஹேங்கர்ஸ் தான் வந்திருக்கும். ஸோ இவங்களை பற்றி சொல்லணும்னு வந்து பார்த்தீங்கன்னா இவங்களே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம துணி காய போடுறதுக்கு தேவையான எல்லா ஹேங்கர்ஸுமே வந்து இவங்களே வந்து ஓனாக மேனுஃபேக்சர் பண்ணி வந்து சேல் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ ஆக்சுவலாக நம்ம மேனுஃபேக்சரிங் யூனிட் தான் இன்றைக்கி வந்திருக்கோம். ஸோ அதனால இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஹோல்சேல் ரேட்டில் தான் எல்லாத்துக்குமே வந்து கொடுத்துருக்காங்க. அதனால வந்து கிளாசிக் ஹேங்கர்ஸ் எங்கே வந்து லொக்கேட் ஆயிருக்கு, நம்ம coimbatore எக்ஸாக்டான லொகேஷன் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்டு ஃபாலோ பண்ணி பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்கள்ட்ட ஏகப்பட்ட வெரைட்டிஸ் ஆஃப் ஹேங்கர்ஸ் வந்து வச்சிருக்காங்க. ஸோ அதெல்லாம் வீடியோக்குள்ள போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஷூராக கூட இவங்கள்ட்ட வந்து அவைலபிளாக இருக்குது. ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் வந்து இவங்க வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால இவங்கள்ட்ட என்னென்ன மாடல்ஸ் இருக்குது, அது என்ன ப்ரைஸில் கொடுத்துருக்காங்க, வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனல் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க.
வணக்கங்க, என் பேர் அழகேசன். நம்ம கம்பெனி பேர் வந்து பார்த்தீங்கன்னா கிளாசிக் ஹேங்கர்ஸ். நம்ம கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா coimbatore கணபதியில் இருக்குங்க. கணபதியிலேருந்து சங்கனூர் போகிற ரோட்டில் வந்தால் நல்லாம்பாளையம் பிரிவு ரோடுங்க. நல்லாம்பாளையம் பிரிவு ரோட்டில் உள்ளே வந்தோம்னா ஐஸ்வர்யா கார்டன் கேட்டாவே சொல்லுவாங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா துணி காய வைக்கிறதுக்கு ஹேங்கர் வந்து மேனுஃபேக்சர் பண்ணி சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா 20 ஐட்டம் மேலே இருக்குங்க. சீலிங்கில் மாட்டுற மாதிரி இருக்குது, வாலில் மாட்டுற மாதிரி இருக்குது, தரையில் வைக்கிற மாதிரி இருக்குங்க. நம்ம ப்ராடக்ட்டை பார்க்கலாங்க. இது வந்து பட்டர்ஃப்ளை டைப்புங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இப்படி இந்த விங்ஸ் ஓப்பன் பண்ணிட்டு வேண்டாம்னா இப்படி க்ளோஸ் பண்ணிக்கலாம். வேணுங்கும் போது இப்படி மடக்கி எடுத்து வச்சுக்கலாம். நம்ம எங்கே வேணாலும் எடுத்து வச்சுக்கலாம். இதனோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா 5 கிலோ வரும். இதனுடைய ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1500 ருபீஸ் வருங்க. இது வந்து MS powder coated. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு மாடல் இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலுங்க. நம்ம முன்ன பார்த்து பவுடர் கோட்டடு, இது ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலு. இது வந்து இதே அதே மாதிரி தான். இது மாதிரி ஓப்பன் பண்ணிட்டு இதே மாதிரி க்ளோஸ் பண்ணிக்கலாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 2500 ருபீஸ் வருங்க. இது வந்து பேபி ஸ்டாண்டுங்க. இது வந்து நம்ம இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிக்கலாம். இது வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா 5 கிலோவுக்கு மேலே வரும். ஆன்லைன்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடம் வந்து பிளாஸ்டிக்கில் வரும். நம்மளுக்கு இதில் வந்து பிளாஸ்டிக்கு அப்படிங்கிற இதே கிடையாது. நம்ம எவ்வளோ வேணாலும் வெயிட் கொடுக்கலாம், எப்படி வேணாலும் ரொட்டேட் பண்ணிக்கலாம். நல்லா ஈஸியாக இருக்கும். நல்லா வெயிட் நல்லா பொருள் வந்து நல்லா தாங்கக்கூடிய அளவுக்கு இருக்குங்க உங்களுக்கு.
இது வந்து ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2500 ரூபா வருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பட்டர்ஃப்ளை 2 ஸ்டெப்புங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் நாலு லேயர் வருங்க. இது ஒரு லேயரு, இது ஒரு லேயருங்க, இது ஒரு லேயருங்க, இது ஒரு லேயருங்க. இது நம்ம எப்படி வேணாலும் ரஃப் அண்ட் டஃப்பாக ஹேண்டில் பண்ணிக்கலாம். இது எல்லாமே பிளாஸ்டிக் கிடையாது. இதனுடைய வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 8 கிலோவுக்கு மேலே வரும். நல்லா லாங் லைஃப் வரும். இதனுடைய ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 3500 ரூபா வருங்க. இது வந்து எக்ஸ் டைப்புங்க. இது வந்து எம்எஸ் பவுடர் கோட்டடு. இது வந்து உங்களுக்கு 1500 ருபீஸ் வரும். நல்லா வெயிட் நல்லா கேரி பண்ணிக்கும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக மூவ் பண்ணிக்கலாம். வேண்டாம்னா நம்ம இதை எடுத்து மடக்கி வச்சுக்கலாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 2500 ரூபா வரும். இது உங்களுக்கு நல்லா வெயிட் நல்லாவே கேரி பண்ணிக்கும். ரொம்ப யூஸ் அண்ட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். வேணும்னா எடுத்து வச்சுக்கலாம், வேண்டாம்னா மடக்கி வச்சுக்கலாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மூவபிள், வந்து எங்கே வேணாலும் மூவ் பண்ணிக்கலாம். எங்கே வேணாலும் மூவ் பண்ணி எப்படி வேணாலும் ரொட்டேட் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மாதிரி எடுத்து இந்த மாதிரி லாக் பண்ணிக்கலாம். நமக்கு எந்த லைன் வேணுமோ அந்த மாதிரி எடுத்து லாக் பண்ணிக்கலாம். இது உங்களுக்கு ஆன்லைன்லாம் பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக்கில் வரும். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்லேயே கொடுக்குறோம் உங்களுக்கு. இதனோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 4000 ரூபா வரும். எல்லா ஊருக்கும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா டெலிவரி கொடுக்குறோம் உங்களுக்கு. நீங்கள் எங்கேருந்து கால் பண்ணாலும் உங்களுக்கு கொரியர் சர்வீஸ் இருக்குது, பார்சல் சர்வீஸ் இருக்குது. எதில் வேணாலும் அனுப்பிச்சிக்கலாம். வேணுங்கும் போது இது மாதிரி ஓப்பன் பண்ணிக்கலாம். வேண்டாம்னா நம்ம அப்படியே அழகாக ஈஸியாக எடுத்து விட்டுறலாம். பொருள் நல்லாயிருக்கும் உங்களுக்கு யூஸ் பண்ணுறது, யூஸ் அண்ட் ஃப்ரெண்ட்லியாக இருக்குங்க. பார்த்தீங்கன்னா ஹச் டைப்புங்க. நம்ம அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மரக்கட்டையில் இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்லே பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா 2800 ரூபா வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஹைட் 5 அடி இருக்குது, லென்த் 5 அடி இருக்குது. இது கஸ்டமைஸ் சைஸ் தான். கஸ்டமைஸ் உங்களுக்கு என்ன வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கலாம். நமக்கு உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரைஸ் வேரியேஷன்ஸ் வருங்க. இது வந்து டீ ஸ்டாண்டுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 2 லேயர் இருக்குங்க, இல்லையே 3 லேயர் இருக்குது. இது ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா 5 அடி வரும். லென்த் வந்து பார்த்தீங்கன்னா 5 அடி வரும். நமக்கு கஸ்டமைஸ் சைஸ் என்ன வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கலாங்க. இது 4500 ரூபாயிலேருந்தே இருக்குங்க. ஹைட் 5 அடி, லென்த் 5 அடிக்கு 4500 ரூபா வரும். இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா 3 லேயர் ஸ்டாண்டு. அதில் இது வந்து 3 லேயர் ஸ்டாண்டு 3 ரேக் வரும் உங்களுக்கு. வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 75 அடிக்கு துணி காய வச்சுக்கலாங்க. ஹைட் 6 அடி வரும், லென்த் 5 அடி வருங்க. நமக்கு எப்படி வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி மேக் பண்ணிக்கலாம். இதனுடைய ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 5500 ரூபா வரும். லென்த் குறையும் போது உங்களுக்கு ப்ரைஸ் வேரியேஷன் கம்மியாக இருக்கும். பாக்ஸ் டைப் ஸ்டாண்டுங்க. எல்லாமே இதில் வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் எப்படி வேணும் அப்படின்னு சொல்கிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பண்ணி கொடுப்போம். இது ஹைட் 5 அடி வரும், அகலம் 2 அடி வரும், லென்த் 5 அடி வரும். 5000 ரூபா ரேஞ்ச் வருங்க. இது உங்களுடைய சைஸுக்கு தகுந்த மாதிரி நம்ம பண்ணி கொடுப்போங்க. நீங்கள் எங்கேருந்து கால் பண்ணாலும் சரி உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் மாடல் அனுப்புவோம். அதை பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பண்ணிக்கலாங்க. இது பார்த்தீங்கன்னா நம்ம காம்பவுண்ட் வாலில் கூட மாட்டிக்கலாம். இது வந்து வேணுங்கும் போது நான் இந்த மாதிரி எடுத்து இந்த மாதிரி பொசிஷனில் வச்சுட்டு துணி காய வச்சுக்கலாம். வேண்டாம் இன்னொரு பொசிஷனில் வேணாலும் வச்சுக்கலாம். அந்த மாதிரி துணி வந்து நம்ம ஈஸியாக காய வச்சுக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 5 லைன் இருக்குது. இது 5 அடி லென்த் வரைக்கும் வரும். உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கலாம். வேண்டாம்னா நம்ம அப்படியே அழகாக எடுத்து விட்டுறலாங்க. இது உங்களுக்கு 4000 ரேஞ்சிலேருந்து இருக்குங்க. அவங்களுடைய சைஸுக்கு தகுந்த மாதிரி ப்ரைஸ் வேரியேஷன்ஸ் வருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா வால் ஹேங்கருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 7 லைன் இருக்குது, 5 லைன் இருக்குது, 3 லைன் இருக்குது. உங்களுக்கு எத்தனை லைன் வேணுமோ போட்டுக்கலாம். 2 அடி லென்த்லேருந்து 5 அடி லென்த் வரைக்கும் இருக்குது. உங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரைஸ் வேரியேஷன் வருங்க. இது நம்ம எல்லா ஊருக்கும் கொரியர் சர்வீஸும் இருக்குது, பார்சல் சர்வீஸும் இருக்குது. உங்களுக்கு எப்படி வேணுமோ வாங்கிக்கலாங்க. இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் தான். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பைப்பு தான், சீட் மெட்டல் இல்லை, நல்லா ஹெவியான ஐட்டம். 50 கிலோ வரைக்கும் லோடு போடலாம், தாராளமாக உங்களுக்கு யூஸ் பண்ணலாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா வால்ல இருந்து எடுத்து விட்டோம்னா இந்த மாதிரி எடுத்துக்கலாங்க. இதில் 3 லைன் இருக்குது, 4 லைன் இருக்குது, 2 அடி லென்த்லேருந்து 5 அடி லென்த் வரைக்கும் வரும். உங்களுக்கு எல்லாமே கஸ்டமைஸ் சைஸ் தான். கஸ்டமைஸ் சைஸ் தகுந்த மாதிரி ப்ரைஸ் வேரியேஷன்ஸ் இருக்குங்க. நீங்கள் கால் பண்ணுங்கள், உங்களுக்கு ரேட் டீட்டெயில்ஸ் கொடுக்குறேங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸை நம்ம இப்படி அழகாக எடுத்து விட்டால் போதும். இதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சு பைப் வரும். இது ஸ்டாண்டர்டாக 2.5 அடி லென்த் வருங்க, 5 பைப் வருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இதனுடைய ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2000 ரூபா வரும். வேண்டாம்னா அழகாக இப்படி நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாங்க. கிளிப் ஹேங்கருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 25 கிளிப் இருக்கும். இது வந்து ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 350 ரூபா வரும். இது பார்த்தீங்கன்னா நம்ம காம்பவுண்ட் வாலில் அடிச்சுக்கலாம். வேணுங்கும் போது இந்த மாதிரி எடுத்து விட்டுறலாம். இந்த மாதிரி எடுத்து இதுக்கு ஆப்போசிட்ல இன்னொரு பீஸ் வந்துடும், ஒரு பேர் வந்துடும் உங்களுக்கு. இது வந்து என்னோட ப்ரைஸ் 1800 ரூபா வரும். வேண்டாம்னா இதை நம்ம இப்படி எடுத்து விட்டோம்னா அப்படியே மடங்கிக்கிங்க. இதில் நம்ம 4 லைன் கயிறு கட்டிக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு இது ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் வேணாலும் ரெடி பண்ணி கொடுப்பாங்க. இப்போ நம்ம பார்க்குறது சீலிங் மாடலுங்க. இந்த கயிறை நம்ம இப்படி எடுத்து விட்டோம்னா இந்த இது யூனிட் அப்படியே கீழே இறங்கி வருங்க. இறங்கி வந்தோம்னா நம்ம துணியை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சைட்லையும் போத் சைட்லையும் காய வச்சுக்கலாம். காய வச்சுட்டு அப்படியே இதை இழுத்து நம்ம மேலே லாக் பண்ணிக்கலாங்க. இது ஒரு மாடல். இதுக்கு அடுத்த மாடல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பட்டனை எடுத்து விட்டோம்னா இந்த ராடு கீழே இறங்கி வருங்க. இந்த ராடு கீழே இறங்கி வரும். துணியை காய வச்சுட்டு நம்ம அப்படியே இழுத்து மேலே மாட்டிக்கலாங்க. இதில் என்ன ஒரு ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 6 பைப் வருங்க. 6 பைப்பையும் 6 லெவலில் நம்ம நிறுத்திக்கலாம். ஒவ்வொரு பைப்பையும் ஒவ்வொரு லெவலில் நிறுத்திக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா 4 அடியிலேருந்து 8 அடி லென்த் வரைக்கும் வருதுங்க. எல்லா ஊருக்குமே நம்ம வந்து டெலிவரி கொடுக்குறோம். இது கோயம்புத்தூர்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்ஸ்டாலேஷனே பண்ணி கொடுத்துட்றோங்க. இது வந்து எலக்ட்ரிஷியன், பிளம்பர், கார்பெண்டர் யார் வேணாலும் இன்ஸ்டாலேஷன் பண்ணிக்கலாம். இவங்க தான் இன்ஸ்டாலேஷன் பண்ண முடியும் அப்படிங்கிறதெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. இதுக்கு அடுத்த மாடல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பால் செயினை பிடிச்சி ரொட்டேட் பண்ணால் யூனிட் அப்படியே பொறுமையாக கீழே இறங்குங்க. எந்த பொசிஷனில் விட்றோமோ அதே பொசிஷனில் நின்றுக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா full and full SS stainless ஸ்டீலில் பண்ணியிருக்குதுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 4 அடியிலேருந்து உங்களுக்கு 8 அடி லென்த் வரைக்கும் வரும். இதில் 5 லைனு இருக்குது, 7 லைனு இருக்குது. இது வந்து கியர் மெக்கானிசம் தான். உங்களுக்கு லைஃப் லாங் நல்ல இதுவாக இருக்கும் ப்ராடக்ட்டு. நீங்கள் உங்களுக்கு எப்படி வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி வாங்கிக்கலாங்க. பட் அழுத்தணும்னா இந்த யூனிட் அப்படியே பொறுமையாக கீழே இறங்குங்க. எந்த பொசிஷனில் வேணும்னாலும் அந்த பொசிஷனில் ஸ்டாப் பண்ணிக்கலாம். இந்த பொசிஷன்லேயே ஸ்டாப் பண்ணிக்கலாம். இல்லை இன்னும் கொஞ்சம் கீழே இறங்கணும்னா இறங்கிக்கலாம்.
ஸ்டாப் பண்ணிவிட்டு இல்லை வேண்டாம் மேலே ஏற்றி விட்டோம்னா அது அதனுடைய பொசிஷனில் போய் அதுவே ஆட்டோமேட்டிக்காக நின்றுங்க. நம்ம அதுக்கு எதுவும் பண்ணலாம் தேவையில்ல, அதுவே அதனுடைய பொசிஷனில் போய் சென்ஸ் ஆகி நின்றுங்க. இதில் வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா 50 கிலோலேருந்து 60 கிலோ வரைக்கும் போடலாங்க. 4 அடியிலேருந்து 8 அடி வரைக்கும் லென்த்துக்கு நம்ம இருக்குங்க. 5 லைன் இருக்குது, 7 லைன் இருக்குங்க. விலை வந்து பார்த்தீங்கன்னா 25,000 ரூபா வருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம செப்பல் ஸ்டாண்டுங்க, ஸ்லீப்பர் ஸ்டாண்டு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா MS Tata ஸ்டீலுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா full and full powder coated பண்ணியிருக்கோம். இதில் நமக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏர் ஹோல்ஸ் வந்து கொடுத்துருக்குறோம். இது வந்து ஓப்பன் பண்ணால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 4 ரேக் இருக்குது. இதில் 3 ரேக் இருக்குது, 4 ரேக் இருக்குது, 5 ரேக் இருக்குங்க. நமக்கு என்ன சைஸ் வேணுமோ அந்த சைஸ் எடுத்துக்கலாம். அகலம் 2 அடி 1 இன்ச்சு வரும். ஹைட்டு 4 அடி 5 அடி இருக்குங்க. வேண்டாம்னா இப்படி நம்ம க்ளோஸ் பண்ணிவிட்டு இந்த இதை லாக் பண்ணால் எடுத்துக்கலாங்க. வேணுங்கும் போது இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிக்கலாம். இதில் காஃபி ப்ரௌன் கலர் இருக்குது, ஐவரி கலர் இருக்குங்க. இது வந்து 4 ரேக் வந்து பார்த்தீங்கன்னா 6300 ரூபா வருங்க. 5 ரேக் வந்து பார்த்தீங்கன்னா 6800 ரூபா வருங்க. இது நல்ல யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்குது உங்களுக்கு. நான் உங்களுக்கு ப்ராடக்ட் பற்றி எல்லாமே சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ கீழே ஒரு கான்டாக்ட் நம்பர் வரும், நீங்கள் அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு எல்லா ப்ராடக்டோடைய ஃபோட்டோஸ் அண்ட் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு நாங்கள் ஷேர் பண்ணுறோம். உங்களுக்கு எந்த மாடல் வேணுனாலும் உங்களுக்கு நாங்கள் வந்து கொரியர் சர்வீஸ் இருக்குது, பார்சல் சர்வீஸ் இருக்குது. நீங்கள் எதில் வேணாலும் எடுத்துக்கலாங்க.